கடவுள் கைக்குப் போ, என்னாகும்? நீ அழகாவாய் என்று இன்றைய முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்கினர் தெள்ளத் தெளிவாக கூறுகின்றார். யார் யாருக்கெல்லாம் நீ அழகாக தெரியப் போகின்றாய்? கடவுள் கைக்கு செல்லும் பொழுது நீ உனக்கே அழகாக தெரிவாய். இரண்டாவதாக பிறர் எல்லோருக்குமே நீ அழகாக தெரிவாய். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுக்கே நீ அழகாக தெரிவாய் என்பதுதான் உண்மை. இதை எரேமியா இறைவாக்கினர் இன்று குயவன் என்ற ஒரு மனிதனை வைத்து விளக்குகின்றார். குயவன் களிமண்ணை எடுத்து அதை சக்கரத்தில் வைத்து தனக்கு தேவையான விருப்பப்படி மிக அழகாக ஒரு பானை செய்கின்றான். அதே போன்று கடவுள் கையில் நீ உன்னை கொடுத்து விட்டால் கடவுள் உன்னை மிக அழகானவனாக அழகானவளாக மாற்றி உனக்கே உன்னை தருவார் என்றுதான் தெள்ள தெளிவாக எரேமியா இறைவாக்கினர் கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்படி கடவுள் கையில் நம்மை ஒப்படைக்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கின்றது தெரியுமா? முதலாவது, நான் கடவுளை முழுமையாக நம்புகின்றேன். நான் நம்பி, ஆண்டவரே நான் உன்னை நம்புகின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று எனது நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றேன். இரண்டாவது, நான் என்னை முழுமையாக கடவுளிடம் ஒப்படைக்கின்றேன். அதாவது சரணாகதி அடைதல் என்று சொல்வார்கள் அல்லவா, இதுவும் ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு தான். ஆனாலும் கூட முழுமையாக என்னை காணிக்கையாக ஒப்படைக்கின்றேன். மூன்றாவதாக, என்னிடம் இருக்கக்கூடிய தேவையற்றதை எல்லாவற்றையும் கடவுள் நீக்கி போடுவார். தேவையற்ற களிமண்ணை எல்லாம் குயவன் நீக்கி போடுவதைப் போல என்னிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற குணங்களை எல்லாம் கடவுள் நீக்கி போடுவார். நான்காவதாக, என்னை அழகானவனாக அழகானவளாக மாற்றி என்னையே என்னிடம் திருப்பித் தருவார் என்பது உண்மை. அன்பார்ந்தவர்களே, இதனால் நமக்கு விளையப்போவது என்ன? எல்லா பெருமையும் அழகும் எனக்கு வந்து சேர்கின்றது. யாரால் வந்து சேர்கின்றது? கடவுளால் வந்து சேர்கின்றது. என்னை முழுமையாக கடவுளிடம் ஒப்படைக்கும் பொழுது நான் அழகாகின்றேன். இதனால் கடவுளுக்கும் பிறருக்கும் எனக்கும் ஏற்புடையவனாக இருக்கின்றேன். இந்த பெருமை எனக்கு வந்து சேர்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு கடவுள் கையில் நம்மை முழுமையாக ஒப்படைப்போம்.